Bhakthi Ulagam அன்பர்களுக்கு அநேக கோடி ஆசீர்வாதம், வணக்கம். தீர்க்காயுஷ்பவா, பூர்ணாயுஷ்பவா. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருமே சௌகரியமாக இருக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது. நான் ஒரு ஒரு நாளும் அதான் பகவான்கிட்ட வேண்டிப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் ராத்திரி படுத்துக்கும் போது கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாரையுமே நல்லபடியாக வச்சுட்ட, அதுக்கு ஒரு நன்றி. திருப்பி காத்தால ஏந்தினோடனே இந்த பிரபஞ்சத்தில் எல்லாரையும் நல்லபடியாக வையி, அதுக்கு ஒரு நன்றி. ரெண்டும் முதல்ல சொல்லிடுவேன். ரெண்டாவது, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் செயல்பாடுகளாக இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணணும்னா, நல்ல மனைவி அமைஞ்சிட்டா, அவள் சாப்பாடு போடாட்டா கூட பரவாயில்ல, திட்டினா கூட பரவாயில்ல, நல்ல மனைவியை அமைச்சு கொடுத்துருக்க கடவுளே நன்றி உனக்கு. நல்ல குழந்தைகளை கொடுத்துருக்கிற கடவுளே நன்றி உனக்கு. நல்ல நண்பர்களை கொடுத்துருக்க கடவுளே நன்றி உனக்கு. நல்ல எனக்கு கஸ்டமரை கொடுத்துருக்க நன்றி உனக்கு. நல்ல தொழிலாளர்களை கொடுத்துருக்க நன்றி உனக்கு. இப்படியா நீங்கள் டெய்லி பகவானுக்கு சொல்லும்போது உங்களுக்கு நான் சொன்னவெல்லாம் யார் யாரெல்லாம் those who are against you, they are all automatically favour to you. அப்போ இந்த பகவான் என்ன பண்ணுவார், நீ தப்பு பண்ணா கூட அவ வந்து உன்னை நம்புறா, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லுவா. நீங்கள் அந்த காலத்தில் நகரத்தார் வீட்டுக்கு காரைக்குடி பக்கம் போனீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு பிராமணர்களை வச்சுருப்பாங்க. அந்த செட்டியார், பெரிய செட்டியார் என்ன பண்ணுவார், நகரத்தார் இந்த பிராமணரை கூப்பிட்டு, சாமி பையன் இப்படி பண்ணுறான் சாமி, அப்படி பண்ணுறான் சாமி, எல்லாம் சரியாயிடும், நல்ல பையன் தான், போக போக சரியாயிடும், நல்ல பையன் அருமையாக வந்துருவான், ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும், சரி ஐயர் வாத்தால வருது, நம்ம பையன் நல்லபடி ஆயிடுவான் நல்லபடி ஆயிடுவான்னு. இவன் பையன் தப்பு பண்ணாக்குள்ள அவளுக்கு நல்லதா தெரியும். இந்த பையனுக்கு என்ன தோணும், நம்மளை வந்து ஐயர் நம்பி நம்மளை நல்லவன் நல்லவன் சொல்றாரு, நம்ம திருந்தணும்னு தோண்டிடுவோம். ஸோ அப்பாவுக்கும் நம்பிக்கை வந்துடுத்து, இவனுக்கும் திருந்தணுங்கிற எண்ணம் வந்துடுத்து, அது சுபிஷமாயிடும். அதனால எப்போதுமே வந்து நெகட்டிவ் திங்கே இருக்கக்கூடாது, எப்போதுமே பாசிட்டிவ் திங்காக தான் இருக்கணும். சில பேர் டாக்டர் வீட்டுக்கு டாக்டரை போய் உடம்பு சரியாதவங்களை பார்க்க போவாங்க. பார்க்க போனால் சொல்லுவாங்க, டேய் இது என்ன ஒரு கால் தானே ஒடிஞ்சது, ரெண்டு கால் ஒடிஞ்சவன்லாம் நடந்து வரான், அவன்லாம் சபரிமலைக்கு போகிறான், அவன்லாம் காலேஜ் போகிறான், வாத்தியாரா உத்தியோகத்தில் இருக்கிறான், எவ்வளோ பேர் நல்லா இருக்கு, இந்த ஒரு காலுக்கு போய் வருத்தப்படுறியாடா, இன்னும் 10 நாளில் சரியாயிடும், மாத்திரையை சாப்பிட்டு அப்படியே குடிச்சுட்டே நட சரியாயிடும் சொன்னால் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், நடந்துருவான். இப்படியாடா ஒரு கால் போச்சா, ஒருத்தனுக்கு விரலே போச்சுடா, அதோட போயிட்டான் அவன், இன்னி வரையும் எந்திரிக்கல, படுத்த படுக்கையா கிடக்குறான்னு சொன்னால் அவளுக்கு இன்னும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஜாஸ்தியாக வந்துடும். அதனால எங்கே போனாலும் நீங்கள் பாசிட்டிவாகவே பேசணும், பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும். அதே போல் நிறைய பேர் இன்னைக்கு வியாபாரம் தொடங்குறாங்க. ஒரு சில பேரோட வியாபாரங்கள் ஓஹோன்னு வந்துடுறது, ஒரு சில பேரோட வியாபாரங்கள் ஒரே குடும்பத்தில் 2 பேர் பிறக்கிறாங்க, ஒத்த அண்ணன் பண்றான் வியாபாரம் சூப்பரா இருக்கு, தம்பி பண்றான் வியாபாரம் ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் இதே போல வியாபார தடைகள் ஏன் வருதுன்னு சொன்னா, அதாவது அவாவா பண்ண கர்மாக்களை பொறுத்து தான். முதல்ல சொன்னோம், இப்போ சொல்றேன், கர்மாக்களை பொறுத்து தான் எதுவுமே அமையிறது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதே போல வியாபாரம் உங்களுக்கு நல்லா அமையிறதுன்னு சொன்னாக்க நீங்க வந்து எப்போதுமே பாசிட்டிவ் திங்காக இருக்கணும். சரி சாமி, நான் பாசிட்டிவ் திங்க் தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வியாபாரம் தடையாருது அப்படி சொல்கிறேன்ல, ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்க, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பார்த்தா திருக்களங்குடி அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த திருக்களங்குடி அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னா வியாபார தடைகள் நீங்கிடும். அதுக்கு நான் சொல்றேன் எப்படி அது அந்த ஸ்தலத்தை சொல்றேன் பாருங்க. சனீஸ்வர பகவான் வந்து நான் நிறைய ட்ரிப் சொல்லிருக்கேன். சனீஸ்வர பகவான் வந்து நீதி அரசர். அவர் யார் போய் என்னதான் அவருக்கு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணாலும் பன்னீர் அபிஷேகம் பண்ணாலும் அவர் அவர் கடமையிலேருந்து மீறவே மாட்டார், கட்டாயமா இருப்பார். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஏழரையில வந்து பங்களா வாங்கினவன் இருக்கான், பையனை கல்யாணம் பண்ணவன் இருக்கிறான், குழந்தைகளை படிக்க வச்சவன் இருக்கிறான். ஏழரை வரத்துக்கு முன்னாடி நோய் நொடியா இருந்திருப்பான், ஏழரை வந்தப்பறம் ஏந்து நடந்துருவான். காரணம் என்ன, பகவான் என்ன பண்றார், இதுக்கு முன்னாடி அவன் நல்லது பண்றான், நம்ம அவனை சோதனை பண்ணக்கூடாதுன்னு பொங்கு சனீஸ்வரனா மாறிடுவார். முன்னாடியே ஏகப்பட்ட பிரச்சனை பண்றதானா ஏழரை வந்து அப்படியே இன்னொரு ஏழரை சேர்ந்து 15 ஆயிடும். ஸோ அதே போல இந்த சனீஸ்வர பகவானை பிடிக்கிறதுக்கு அந்த ஆஞ்சநேயர் என்ன பண்றார், அந்த கோயிலுக்கு வரார், திருக்களங்குடிக்கு வரார். அந்த உடனே இந்த சனீஸ்வர பகவான் வரும்போது ஆஞ்சநேயர் என்ன சொல்றார், நீ சிவனை பிடிக்காதப்பா, அவர் என்னுடைய இது, நான் அவருடைய காவலர், என்னை பிடிக்காதுங்கிறார். அப்ப என்ன சொல்றார் சிவன், அதெல்லாம் கிடையாது, நான் என் கடமையை செஞ்சுதான் ஆகணும், என் கடமையிலேருந்து மீற மாட்டேங்கிறாரு. இப்படியே ரெண்டு பேரே பேசிட்டு போது ஆஞ்சநேயர் பகவானை ஓவர்லுக் பண்ணி சனீஸ்வர பகவான் வந்து பிடிக்கிறார். பிடிச்சோன்னு ஆஞ்சநேயர் என்ன பண்றார், வாளால சிவனை தூக்கிடுறார். சிவனை தூக்கிட்டு போனோன்னா சனீஸ்வர பகவான் ரொம்ப கோபப்பட்டு அந்த வாளை கட் பண்ணிடுறார். வாளை கட் பண்ணோன்னா அப்படியே கையால் ஆஞ்சநேயரை அப்படியே ஆஞ்சநேயர் வந்து சிவனை தாக்கி பிடிச்சிடுறார். அப்புறம் என்ன சொல்ற சனீஸ்வர பகவான், ஓகே 2 நிமிஷம் நான் அவரை தொந்தரவு பண்ணி அவருடைய செயல் இழக்க செஞ்சிட்டேன், என்னுடைய கடமை முடிஞ்சதுன்னு போயிட்டார். அதனால அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த சிவனை பார்த்துட்டு அந்த ஆஞ்சநேயரை நீங்க வழிபட்டுட்டு வந்தேன்னா வியாபார தடைகள் ஃபுல்லாவே நீங்கிடும். உங்களுக்கு வியாபாரத்தை தடைகள்லாம் நீங்கி வியாபாரம் சுபிக்ஷமாயிடும். அதே போல தேப்பரமான இதுக்கும் பக்கத்துல கல்கருட நாச்சார் கோயிலுக்கும் பக்கத்துல திருச்சேரைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரு போய் சிவனை நீங்க வழிபட்டுட்டு வந்தேன்னாக்க உங்கள் கடன் தீங்கி வியாபாரம் சௌகரியமாயிடும். அதே போல இங்க சென்னையில உள்ள என்ன பண்ணுங்க, சிறுவாபுரி கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போகாதீங்க, மீதி நாள்ல போங்க. முருகனுக்கு வந்து எதுக்குதுன்னா வியாபார தடை முருகர் கோயிலுக்கும் போகலாம். இந்த கோயிலுக்கு சொன்னேன்னா இந்த திருவிளக்கடி இந்த இதெல்லாம் சொன்னேன்னா திருச்சேரெல்லாம் சொன்னேன்னா திருச்சேரை சிவன் கோவில்.
அந்த சிவன் கோயில் வந்து கடனை தீர்த்து வைப்பார். அந்த கோயிலுக்கு போனால் கடன் தீர்ந்துடும். திருக்களங்குடி போனால் தடைப்பட்ட வியாபாரங்கள் தீரும். அதே போல் சென்னையில் உள்ளவங்க என்ன பண்ணணும், இந்த திருப்போரூர் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு சண்டைகள் எதிர்ப்புகள்லாம் போய் வியாபாரம் நல்லாகும். சிறுவாபுரி போனீங்கன்னாக்கா அங்கேயும் வியாபாரம் நன்னாகும். முருகனுக்கு வந்து மொத்தம் 10 படை வீடு, 6 படை வீடு எல்லாருக்குமே தெரியும். 4 படை, ஒன்று வைத்தீஸ்வரன் கோவில், ரெண்டாவது திருவிடைக்கழி, இது எங்கே இருக்குன்னாக்கா திருக்கடையூருக்கும் பக்கத்தில் இருக்குது திருவிடைக்கழி, மூணாவது திருப்போரூர், நாலாவது சிறுவாபுரி. இந்த திருவிடைக்கழியோட விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா, முருகர் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிடுறார். சம்ஹாரம் பண்ணோன்னா அவருக்கு குலதோஷம், பாவதோஷம், பிரம்மகதி தோஷம் வந்துடுறது. கொலை பண்ணால் பிரம்மகதி தோஷம் தானே வரும். அப்புறம் நல்லதுக்கு தான் பண்ணார் அவர். நல்லதுக்கு பண்ணாலும் பாவம் பாவம் தான். அதுக்குன்னு ஒருத்தனை போயிட்டு கொலை பண்ணிட்டு ஒரு 100 ரூபாய் கொண்டு வந்து வீட்டில் ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா அவங்க பாவங்கள் போகாது. புரிஞ்சுட்டீங்களா? அது லாஜிக்காக சொல்றது. அவங்கள்ட்ட வேணும் இவங்கள்ட்ட நான் தர்மம் பண்ணிட்டேன், தர்மம் பண்ணலாம், 10 ரூபாய் கொடுத்துட்டு அவங்க கையிலேருந்து கொடுத்துட்டு வா, அதுதான் புண்ணியம் உனக்கு. அது மாதிரி என்ன பண்ணார், முருகன் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிடுறார். அப்போ அவருக்கு பாவம் வந்துடுறது. அப்போ போய் அவ அப்பாட்ட கேட்குறார். அப்போ அப்பா என்ன சொல்றார், நீ திருக்கடையூருக்கும் பக்கத்தில் உள்ள திருவிடைக்கழி போயிட்டு அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு 45 நாள் சிவனை வழிபடு, உன்னுடைய பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் போயிடுங்கிறார். அதே போல் அந்த பாவங்கள் தோஷங்கள் அங்கே போய் 45 நாள் விரதம் இருந்து நல்லா பகவானை வேண்டிட்டு திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வரார். 45வது நாள் அவருடைய தோஷங்கள் பாவங்கள்லாம் போயிடுறது. இன்னும் அந்த கோயிலில் போனேன்னாக்க முருகர் இருப்பார், முருகருக்கும் பின்னாடி தான் சிவன் இருப்பார். அதனால் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப கிராமத்து கோவில், அங்கே பூ வாழைப்பழம் எதுவுமே கிடைக்காது. எல்லாமே நீங்கள் திருக்கடையூர்ல இருந்தால் வாங்கிட்டு போகணும். அந்த வாங்கிட்டு போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால்னாக்கா வியாபார தடைகள் நீங்கி, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி, சாபங்கள் நீங்கி, தோஷங்கள் நீங்கி சுபிஷமாக இருப்பேன். வியாபாரம் நல்லா விருத்தி அடைஞ்சு சுபிஷமாக அடையிறதுக்கு இதை போல் கோயிலுக்கு போங்க. ரெண்டாவது, எல்லா வியாபாரிகளும் மனசில் ஒரு ஞாபகம் வச்சுங்கோ. 10ஆம் தேதி சம்பளம் போடும்போது உங்கள் கோவிலை, உங்கள் ஊரை ஒட்டி, உங்கள் தொழிற்சாலையை ஒட்டி, உங்கள் வீட்டை ஒட்டி எந்த நலிவடைந்த கோவில் இருக்கோ அது கும்பாபிஷேகம் பண்ணுறத காசு கொடுங்கன்னு சொல்லல. விளக்கு இல்லாமல் இருக்கா விளக்குக்கு என்ன கொடுங்கோ, வஸ்திரம் இல்லாமல் இருக்கா வஸ்திரத்துக்கு என்ன கொடுங்கோ, இல்லை வாரத்தில் ஒரு நாளைக்கு நெய்வேத்தியத்துக்கு எடுத்துங்கோ, இல்லைன்னா ஒரு மாசத்துக்கே நெய்வேத்தியத்துக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுத்தெல்லாம் போகிறோம் அந்த குருக்கள்கிட்ட. அது ஒரு 10 கிலோ 5 கிலோ அரிசியை வாங்கி அவர் டெய்லி கொஞ்சம் நெய்வேத்தியத்தை பண்ணுவார். இவ்வளோ பெரிய குண்டால நைவேத்தியம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சோண்டு காக்காய்க்கு போடுற சாதத்தை எடுத்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு காக்காய்க்கு போட்டாலே அதுவே பெரிய புண்ணியம்தான். அதே போல் காரியங்கள் பண்ணிட்டே வந்தேன்னாக்கா இவ்வளோ பண்ணணும் அவ்வளோ பண்ணணும்னு சொல்ல, உங்களால் முடிஞ்சது ஏன்றது செஞ்சேன்னாக்கா ராமருக்கு எப்படி அணில் வந்து பாலம் கட்டி கொடுத்தாரு சொல்லுவாலோ அதே போல் பண்ணேன்னாக்கா உங்கள் வியாபாரம் சுபிஷமாயிடும். தடையில்லாத வியாபாரம் நடக்கும், சுபிஷமாக இருக்கும், நன்னா இருப்பேன். லோகா சமஸ்தா சர்வோ பவந்து.